வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்முடைய வயிறு உபசம் மற்றும் கேஸ்ட்ரிக் ட்ரபிளை சரி பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சிகள் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். யோகாசனம் முடித்த பிறகு உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, இல்ல நீர் அருந்துவதா இருந்தாலும் சரி, குளிப்பதா இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்வது நல்லது. உடல் ரீதியா ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் டாக்டரை ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது நல்லது. அதே போல சர்ஜரி நடந்திருந்தாலும் சரி, உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது நல்லது. இதுல நம்ம வந்து வெறும் தரையில யோகாசனம் மேற்கொள்ள வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது மிக சிறந்த ஒன்றாக பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு உங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அன்றைய தினத்தில் யோகாசன பயிற்சி என்பது செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ நம்ம ஆசனத்துக்கு போகலாம். இப்போ நம்ம கால்கள் இது போல கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இது ரொம்ப எளிமையா செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான். இப்போ கால்களை இப்படி கொண்டு வரோம். இதுல உங்களால என்ன முடியுதோ செய்யலாம். ஒரு அஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். ஒரு வார்ம் அப் இது. இந்த கால் இப்போ காலை கொண்டு வரோம். இது கொண்டு வரும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இப்படி கொண்டு வந்துடுறோம். கொண்டு வந்துட்டு க்ளோஸ் பண்றோம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை சாதாரண மூச்சை நம்ம அப்படியே இருக்கலாம். இப்போ இதுல செய்யும்பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். வாயு தொல்லைக்கு மிக சிறந்த ஒரு ஆசனம். ஜீரண சக்தி அதிகரிக்கும். அதே போல இது ஒரு சுற்று. இதுலயே இரண்டாவது பயிற்சி பார்க்கலாம். இப்போ ஒரு ஒரு காலா பார்த்தோம். இப்போ இரண்டு காலும் சேர்த்து உயர்த்தப்படுகிறது. இதுல பாத்தீங்கன்னா யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணும். சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். பிசிஓடி பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய வயிறு உபசத்துக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். சக்கரை வியாதிக்கு நல்லது. முதுவலிக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாக பார்க்கலாம்.
இது ஒரு சுற்று. இது போல நம்ம இரண்டு சுற்று செய்யலாம். இப்போ உங்களால கால் எந்த அளவுக்கு கொண்டு வர முடியலன்னா ஜஸ்ட் இந்த காலை இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு இந்த காலை இப்படி பெண்ட் பண்ணலாம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். இது கொஞ்சம் எளிமையா இருக்கும். இப்போ இரண்டு காலையும் சேர்த்து உயர்த்துறோம். உங்களால உங்களுடைய காலை வந்து ஃபுல்லா இப்படி கொண்டு வர முடியும்னா கொண்டு போகலாம், தவறில்லை. இந்த அளவுக்கு உங்களால க்ளோஸ் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமா செய்யலாம். இந்த இடத்துல இப்படி அழுத்தும் பொழுது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்ப பார்த்த பயிற்சி பார்த்தீங்கன்னா அர்த்த பானமுத்தாசனம், பானமுத்தாசனம். அதாவது நம்ம அடி வயிற்றில் சேருகின்ற வாயுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இது கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு பார்க்கலாம். ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒன்று, மோஷன் ப்ராப்ளத்துக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதே போல சக்கரவியாதிக்கு நல்லது. பெண்களுக்கு வந்து டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய வயிறு உபசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி சக்கரவியாதிக்கு நல்லது. உங்களுடைய பேக் பெயினுக்கும் ஒரு முக்கியமான ஒரு போஸ்டராக பார்க்கலாம். அதாவது டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த முதுகு வலிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம இதில் பார்க்கலாம். உங்களால கால் எந்த அளவுக்கு கொண்டு வர முடிகிறதோ அந்த அளவுக்கு கொண்டு வரலாம், தவறு என்பது கிடையாது. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை என்பது நம்ம தாராளமா செய்யலாம். உங்களுக்கு எது சுலபமா இருக்கோ அந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.